Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா bangles collections பார்க்கலாம். பேங்கிள்ஸில் 2-8 சைஸ் மட்டும் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான். இதெல்லாம் டெய்லி வியருக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வியருக்கு சிம்பிளாக யூஸ் பண்ணக்கூடிய bangles தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். இதெல்லாம் வந்து சைஸஸ் கிடையாது. அதனால ஒரு 2-8 சைஸ் மட்டும் இருக்கிற bangles எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறேன். 2-8 சைஸ் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் கொடுக்க போகிறோம். ஏன்னா சைஸஸ் இல்லாததுனால எல்லா டிசைன்ஸ்லையுமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. அதனால ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா லிமிடெட் மட்டும்தான். Single set or 2 set maximum 3 set தான் இருக்கும். அதுக்கு மேலே இருக்காது. தேவைப்படுறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் பை ஒன்னாக கடகடன்னு ரேட்டோட காமிச்சிடறேன். மறக்காமல் ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு சைஸும் போட்டுருங்க. ஓகேங்களா? சைஸும் 2.8 சைஸுன்னு போட்டு புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லீஃப் கட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 2 bangles செட்டாக வந்துடும். ரெண்டு bangles வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 80 rupees plus shipping. 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் பேட்டர்னில் இன்னொரு மாடல். இந்த கட்டிங் மட்டும் மாறி வரும். இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. 80 ரூபா plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா இன்னொரு கட்டிங் மாடல். ஒரு ஒரு பேங்கெல்லாம் நீங்கள் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், 2-8 சைஸ். இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லாமே 2-8 சைஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி சிங்கிள் பேங்கிளில் சூப்பரான ஒரு மாடல். ரெண்டு பேங்கிள் சிங்கிள் சிங்கிளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Just 80 rupees plus shipping. Next பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு கட்டிங் உள்ள மாடல், சூப்பரான ஒரு மாடல். இது வந்து ரெண்டு ரெண்டு பேங்கிளாக தான் வரும். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு bangles தான். இதில் எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 80 ருபீஸ் மட்டும்தான். 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கட்டிங் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு மாடல், இன்னொரு கட்டிங் உள்ள model. Just 80 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா 2 டோன் மாடல். 2 டோன் மாடலில் உங்களுக்கு ரெண்டு bangles தான் வந்துடும். 2-8 சைஸு, 80 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பிளைன் பேங்கிள் செட்டு தான். இது 4 bangles செட்டாக வந்துடும். Just 120 plus shipping. 120 plus shipping, 2-8 size. Next model பார்த்தீங்கன்னா இந்த பால்ஸ் அட்டாச்சில் வரக்கூடிய bangles, ரெண்டு bangles மட்டும் செட்டாக வந்துடும். 120 plus shipping, 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா 4 bangles செட்டாக வந்துடும். இந்த மாதிரி 4 bangles செட்டாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 120 plus shipping, 2-8 size. Next மாடலும் பார்த்தீங்கன்னா 4 bangles செட்டாக வந்துடும். 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா 2 bangles உங்களுக்கு செட்டாக வந்துடும். இந்த மாதிரி கட்டிங் ஒரு கூட வரக்கூடிய model. Just 80 rupees plus shipping.
Next model 4 bangle செட்டாக வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு நிலவு மாதிரி கட்டிங் கொடுத்துருப்பாங்க. Just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கடா பேங்கிள் மாதிரி வரும். இந்த மாதிரி உங்களுக்கு பிரேஸ்லெட் டைப்பில் வரக்கூடிய பேங்கிள் நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸோடு வந்துடும். ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்கோட கொடுத்துருவாங்க. 2 8 size, price just 170 plus shipping. ரெண்டும் சேர்த்து செட்டாக வந்துடும். ரெண்டு பேங்கிள் செட்டாக வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 12 bangles செட்டாக வரக்கூடிய மாடல். இதில் பார்த்தீங்கன்னா 12 வளையல் வரும். இது அப்படியே 12 வளையல் சேர்த்து நீங்கள் மொத்தமாக புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 190 மட்டும்தான், 190 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 8 பேங்கிள் செட்டாக வந்துடும். இதில் வந்து 4 கலர் வரும், ரெண்டு ரெண்டு பீஸாக வரும். நீங்கள் அப்படியே மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு ரெண்டு கலராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு model. Just 190 plus shipping. 8 bangles செட்டாக வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 4 bangles செட்டாக வந்துடும். நல்ல கொஞ்சம் கிராண்டாக இருக்கக்கூடிய மாடல் தான். Just 190 plus shipping, 2 8 size. Next model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் வரக்கூடிய மாடல். சூப்பரான ஒரு பேட்டர்ன், தின்னாக வந்துடும். பேங்கிளும் நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும். 8 பேங்கிள் செட்டாக வந்துடும். Just 190 plus shipping, 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இதுவுமே 8 பேங்கிள் செட்டு தான். அப்படியே டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ண ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். Just 130 plus shipping, 130 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே டெய்லி வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துலேயுமே single set or 2 set மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப கம்மியான ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 2 8 சைஸ் யாருக்கெல்லாம் இருக்கும் அவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.